இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கண்கள் எப்பொழுது இருளடைகிறது அப்படிங்கறதான் பார்க்க போறோம். நம்ம கண் எப்பொழுது இருளடைகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இருட்டா இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை அதுல நம்ம இருட்டா இருந்தா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். கண்ணு நம்ம உடம்புல ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு எதுனா கண்ணுதான். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணானது சரி சரீரத்திற்கு விளக்காய் இருக்கிறது, கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம வேதத்துல இருக்கிறது. அது என்ன விளக்கம்? நீ ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடி பாருங்க. கண்ணை மூடுங்களேன். கண்ணை மூடினா வெளிச்சம் தெரியுதா? அக்கம் பக்கத்துல யாராவது தெரியுறாங்களா? யாராவது தெரியுதா? சோ நம்ம சரீரத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா கண்ணு. சோ நம்ம கண்ணு இருளடைஞ்சு போச்சுன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க இருட்டாயிடும். இப்ப இந்த ஹால் இருக்குன்னா இந்த ஹாலுக்கு வந்து வெளிச்சத்துக்கு எது? இந்த லைட்டுங்க தான், இந்த ஜன்னல் தான். சோ அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, லைட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. போல நம்ம சரீரத்துக்கு விளக்கேதான் நம்ம கண்ணுதான். சோ அந்த கண் வந்து இருளடைஞ்சிருச்சுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். பூமிக்குரிய வாழ்க்கையில நம்ம கண் இருட்டாயி போச்சுன்னா நம்ம ஒருத்தவங்களோட உதவி இல்லாத நடக்க முடியாது, போக முடியாது, வர முடியாது. சோ இதையும் நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கண் இருட்டா போச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? சோ இந்த ரெண்டையும் நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில பத்தி சொல்ல போறேன். நீங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையையும் யோசிச்சீங்க, பூமிக்குரிய வாழ்க்கையையும் யோசிச்சீங்க, கரெக்டா? சோ நம்ம கண்ணு நல்லதா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம கண்ணு கெட்டதா இருந்தா நம்ம வாழ்க்கை முழுக்க கெட்டதா இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லலாம், இப்போ நம்ம செல்போன் பாக்குறோம், டிவி பாக்குறோம், இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு நல்லதா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம செல்போன் பாக்குறதோ டிவி பாக்குறதோ வந்து நம்ம கண்ணுக்கு நல்லது இல்லையா? சோ இந்த செல்போன் பாக்குறதுல என்ன ஆகுதுன்னா நம்ம கண் பார்வை இழக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மைதானே? எத்தனையோ இடத்துல கண் பார்வை இழக்கிறதுக்கு காரணம் வந்து செல்போன் சொல்றாங்க, டிவி சொல்றாங்க, சரிங்களா? அதை நம்ம நிறைய வீடியோக்கள்ல பார்க்கிறோம். சின்ன பிள்ளைங்க செல்போன் கேம் விளையாடுறாங்க, வீடியோ பார்க்கறதுனால சில பிள்ளைங்க வந்து கண் பார்வை இழந்துருக்காங்கன்னு சொல்றோம். கேம் விளையாடி கேம் விளையாடி அதுக்கு அதிகம் ஆயிட்டு குழந்தைங்க நிறைய பேர் வந்து புத்தி சுவாதீனத்தை இழந்து போயிருக்காங்கன்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கிற உலகத்தில் இருக்கிற மொத்த காரியம்.
யூடியூப்ல இருந்து அனைத்து விஷயங்களும் இருக்கு. வீடியோவோட போடப்பட்டிருக்கிறது ஆன்லைன்ல. சோ நீங்க எதை தட்டினாலும் வீடியோ வரும். பிறப்பு முதல் இறப்பு வரை நீங்க வந்து புரிஞ்சுக்கீங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கிற அனைத்து காரியங்களும் வீடியோவா இருக்கு. சில காரியங்கள் நல்லதுக்கு இருக்குது, சில காரியங்கள் கெட்டதுக்கு இருக்குது. கெட்டவைகளை பார்க்கும்போது வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஓ இப்படிலாம் இருக்குதா, சோ நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் சில எண்ணம், கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தி வர்றதுக்கு காரணம் வீடியோ. அந்த வீடியோ நம்ம கண்ணு பார்க்குது. நம்ம கண்ணு பார்க்கறதுனால என்ன ஆகுது, நம்ம மூளை ஏறுது, நம்ம மனசு ஏறுது. சோ அதை பண்ணி செய்யணும். நிறைய பசங்க எல்லாம் தேவையான விஷயங்கள்லாம் பார்த்து போதைப் பொருள்கள் அடிமையா இருக்கிறாங்க. போதைப் பொருள் கண்ணு அந்த செல்ல பார்க்கணும், ஓ இப்படிலாம் பைக் ஓட்டுறாங்க, நம்மளும் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லி பண்றாங்க. பண்றதால ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. நடக்குதா இல்லையா சொல்லு பார்க்கலாம், நடக்குதா இல்லையா? அதே போல போதைப் பொருள் அடிமையா இருக்கிறாங்க. நிறைய காரியங்களுக்கு வந்து வாலிப பிள்ளைகள் அடிமையா இருக்கிறதுக்காக கண்ணுனால பார்த்து அதை சரீரத்துக்குள்ள கொண்டு வந்து அடிமையாக்கப்படுறாங்க. சரிங்களா? இரண்டாவது காரியம், அப்புறம் அதுலயே பாத்தீங்கன்னா பிரசவத்தை கூட இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வாலிபர்கள் பொட்டிச்சு அழிப்பாங்க. பிரசவத்தை கூட யூடியூப்ல பார்த்து வீட்லயே பார்த்து நிறைய பொண்ணு கெட்டு போயிருக்கு. நீங்க செய்தியில பாத்துருக்கீங்களா? நியூஸ் பாக்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம டெலிவரி இல்லையா, நம்ம டெலிவரியே நார்மல் டெலிவரி நம்மளே வீட்டுல பார்த்துக்கலாம். ஹாஸ்பிட்டல் போனா சிசேரியன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து வீடியோல பார்த்து அதை அப்ளை பண்ணி வீட்டிலே நிறைய அவங்களுக்கு பிரச்சனையாகி அவங்க வந்து தாய் மரணிச்சு போன விஷயங்கள் நிறைய இருக்குது. நியூஸ் நிறைய நியூஸ் இருக்கு. சோ நம்ம கண்ணு என்ன பார்க்கணுமோ அதெல்லாம் நம்ம பெருசா நினைச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கண்ணுக்கு தான் கொடுக்குறோம். நம்ம கண்ணுல பார்க்க பார்க்க அதன்படி நம்ம நடந்து அதனால நம்ம வாழ்க்கை ஏற்படும், நம்ம சரீரத்தை இருக்கணும். கண்ணு நல்லதா இருந்தா நன்மைகள் நடக்கும். கண்ணு வந்து கெட்டவைகளை பார்க்கும்போது கெட்டவைகள் நடக்கும். நன்மைக்கு எதுவானது சொல்லட்டுமா? கண்ணு வந்து இப்போ நிறைய பேர் டிப்ரெஷன்ல இருப்பாங்க, மைண்ட் அப்செட்டா இருக்கும். இங்க இருக்கிறவங்க யாரும் டூர் போவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து டிப்ரெஷன், கொஞ்சம் மனசு வேதனை, கஷ்டம், வாங்க வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரிங்களா? நிறைய பேர் டூர் போறாங்க, வெளியில டூர் கூட்டிட்டு போறாங்க. எதுக்கு போறாங்க? டிப்ரெஷனான ஒரு சூழ்நிலையில மன அழுத்தத்துல இருக்கிறவங்க வெளியே கூட்டிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு மனநிலை மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காக என்ன சொல்றாங்க, ஏற்காடு போறாங்க, ஊட்டி போறாங்க, கொடைக்கானல் போறாங்க, இல்ல நிறைய ஸ்தலங்களுக்கு எங்கேயோ போறாங்க. எதுக்கு போறாங்க? அங்க போய் அங்க இருக்கக்கூடிய அழகான மரம், அழகான பூ, இயற்கை காட்சிகள், நீர் வளங்கள், அதாவது கடல், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நீங்க போய் ஏற்காடு ஊட்டி இந்த மாதிரி எல்லாம் போய் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் போனீங்கன்னா அவ்வளவு அழகான மரச்செடி, கொடி, இயற்கை, குளிர்ச்சி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கண்ணுல பார்க்கும்போது நாம போய் இந்த கண்ணுதான் பார்க்கணும். சோ நம்ம கண்ணுல பார்க்கும்போது அது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம மனசு ரொம்ப ரம்யமா ஆயிடும். மனசுல இருக்கிற அவ்வளவு கஷ்டங்களும் நீக்கி ஒரு எப்படி சொல்றது, அந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே வந்துடணும். சோ நன்மை எதுல இருக்கு? கண் பார்க்கிறதுல தான் இருக்குது. நன்மையும் தீமையும் நம்ம உடம்புக்கு நன்மை கெடுதலை கொண்டு வருவதுதான். சோ இது வந்து பூமிக்குரிய வாழ்க்கையில. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில கண்ணு வந்து அதாவது கண்ணு மூடி போயிடுச்சுன்னா இருட்டா இருக்குது இல்லையா? அந்த இருட்டுக்கும் கண்ணுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? மூன்று காரியம் இருக்குது, மூணு விஷயம் இருக்குது நம்ம வேதத்துல. முதலாவது விஷயம், தூங்கும் பொழுது நம்ம கண்ணு இருட்டாகுது. கரெக்டா? தூங்கும் பொழுது நம்ம கண்ணு இருட்டாகுதா? இரண்டாவது, நம்ம கண் குருடாக்கப்படும் பொழுது இருட்டாகுதா? கண்ணு குருடனுக்கு வெளிச்சம் இல்லைன்னா தெரியுமா? தெரியாது. மூன்றாவது, மரணம் அடையும் பொழுது, அதாவது நம்ம மரிக்கும் பொழுது நம்ம கண்ணு வந்து இருட்டாகும். சரிங்களா? கண்ணு இருட்டாகிறது மரணம் அடையும் பொழுது, அதாவது நம்ம சரீரத்தின் விளக்காக இருக்கிற கண் மரணம் அடையும் பொழுது அடைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல இருக்குது. அதாவது மூன்று காரியம்: தூங்கும் பொழுது, இரண்டாவது வந்து கண் குருடாக்கப்படும் பொழுது, மூன்றாவது வந்து மரணம் அடையும் பொழுது. சோ மூன்று காரியங்கள் நம்ம வேதத்துல இருக்குது. இதெல்லாம் நம்ம வேதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. தேவன், அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்கிறவங்களோட வாழ்க்கையில சொன்ன மாதிரி சுகயதாரணி அடிபட்டு படுத்துக்கிறாங்க இல்லையா? அவங்க தேவனுடைய வழியில தான் நடக்கிறாங்க இல்லையா? அப்போ ஏன் அவங்களுக்கு கால் அடிபட்டுச்சு? நாம அப்படிதான் நினைப்போம். ஆனா அவர் பாஸ்டர் சொன்ன மாதிரி நான் ஒரு பிசாசு அவங்க ஜீவன் எடுக்க பிளான் பண்ணிருப்பான். ஆனா அவங்களுக்கு காலோட போனதுக்கு காரணம் நம்ம ஏன் அதுக்குள்ள போகாம இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோடு நம்ம நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா இருள் வரும். இருள் வராத இருக்கவே இருக்காது. எப்படிப்பட்ட வல்லமையுள்ள பாஸ்டரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில அவங்க நடக்கும் பொழுது கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கையில இருட்டு வரதான் செய்யும். சரிங்களா? ஏன் யோபுவோட வாழ்க்கையில இருட்டு வரலையா? யோபு தெரியுமா? எத்தனையோ வாட்டி இந்த இடத்துல பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. யோபுவினுடைய வாழ்க்கையில இருள் வந்தது. அதே போல யோசேப்பினுடைய வாழ்க்கையில் இருள் வந்தது. அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியான எலியாவுடைய வாழ்க்கையில் இருள் வந்தது. ஆனாலும் அவங்களால ஏன் அந்த இருள இருந்து அவங்களால ஏன் கடந்து செல்ல முடிந்தது? யோபுவோட வாழ்க்கை எவ்வளவு பெரிய இருட்டு. யோபுவோட வந்து பிள்ளைகள் குமார குமாரத்தி வந்து எல்லாம் மரிச்சு போயிட்டாங்க. அடுத்தது ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாமே ஒரே நாள், ஒரே நாள். உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தார் யோபு. சோ அவரோட வாழ்க்கையில ஒரே நாள் அவங்க பிள்ளைங்க செத்து போயிட்டாங்க. ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் போட்டுச்சு, ஒண்ணுமில்லாம போயிட்டாரு. அவர் ஜீவன் மட்டும்தான் இருந்தார். அவர் சரீரம் முழுக்க நோய். அவர் வாழ்க்கை இருட்டா இல்லையா? கண்டிப்பா இருட்டான வாழ்க்கை. ஆனால் தேவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் இருந்தார், தேவனை பற்றி இருந்தார். ஆனா அந்த இருட்டு நம்ம வாழ்க்கை இருளாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை வேணாம், ஒண்ணு வேணாம், வாங்க செத்து போயிடலாம் சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளா நடக்கிறவங்களுக்கு அந்த ஒரு எண்ணமே வராது. ஏன் பாக்குறீங்களா? அவர் அருளின தீபம் நம்ம தலையின் மேல், அவர் அருளின தீபம் அவர் தலையின் மேல் இருந்ததுனால அவர்களால் அந்த இருளான வாழ்க்கை கடந்து வர முடிஞ்சது. யோபும் சரி, அதே மாதிரி வேதத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. யோபும் சரி, யாக்கோபும் சரி, யோசேப்பும் சரி, எலியாவும் சரி, எல்லாரோட வாழ்க்கையிலும் தேவன் அருளிய தீபம் அவர்கள் மேல் தலையின் மேல் இருந்ததால் மட்டும்தான் அப்படிப்பட்ட இருளை கடந்து அவர்களால் வெளியே வர முடிந்தது. அதே போல இன்னைக்கு இங்க இருக்கிற நீங்க எத்தனை பேர் இருளான வாழ்க்கை இருக்கிறீங்கன்னு தெரியல, யார் எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, என்ன போராடுறாங்க எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். சோ அந்த இருட்டுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சம் எது? இயேசுதான். சோ அந்த வெளிச்சத்தை நம்ம எப்படி பற்றி கொள்ளணும் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல வந்து நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் எடுத்துங்களேன். நீதிமொழிகள் 6:9.
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்?
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்?
எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்?
எப்பொழுது தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்?
இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை மூடி கொண்டு நித்திரை செய்யும் என்பாயோ? சோ இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா தூங்குறதுதான் குறிக்குது, சோம்பேறியை குறிக்குது. முதலாவது தூங்குறதுதான் குறிக்குது. தூக்கம் எப்படி வரும் சொல்லுங்க பாருங்க. யாராச்சும் தூக்கம் எப்படி வரும்? இப்ப எல்லாரும் தூக்கம் யாருக்கும் வரல. என்னமோ முதல்ல அதாவது எப்படி சொல்றதுன்னா, பார்த்த நீங்க யாருக்கும் தூக்கம் வராது, நான் தான் தூக்கம் வரும். ஏன்னா எனக்கு பேச தெரியுமோ தெரியாதோ, ஆக்சுவலா நான் வந்து அடிக்கடி எடுக்கணும்னா எனக்கு தூக்கம் வரும். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் தான் எடுக்கிறதுனால சரி, நீங்க என்னதான் பேசுறாங்கன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் இருக்கீங்க. நீங்க நிறைய பேர் கண்டிப்பா உங்களுக்கு தூக்கம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, சரியா? இப்ப எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஆனா தூக்கம் வரும்போது என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? அப்படியே இன்டர்லாம் போட்டு நேரா பார்த்துட்டு உட்காந்து அப்படியே சொல்லி கீழே இருக்கிறத மட்டும் தான் பார்க்கணும், மேல இருக்கிறத பார்க்கவே பார்க்காது. ஸ்ட்ரெயிட்டா யாராலையும் பார்க்கவே முடியாது. போகும்போது அப்படியே கண்ணு சொல்லி சொல்லி போய் அப்படியே கரெக்டா பார்க்கணும், கீழே இருக்கிறதே பார்க்கணும், அப்படியே சொல்லி தூங்கிடும். சரியா? தூக்கம் அப்படிதான் வரும். அந்த தூக்கத்தை பத்தி தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் சரி, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்வார் செய்யட்டும் என்பாயோ அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல இருக்கிறது. இது வந்து தூங்குறதெல்லாம் புரியுது, சரிங்களா? அடுத்த வசனம், அடுத்த 11ஆம் வசனம்
உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும்
உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை
உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும்.
ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும். சோ நம்ம தூங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தூங்கும் பொழுது தூங்குவோம்டா? சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தூங்கும் பொழுது வறுமை எப்படி வருமா சொல்லுங்க? வேதத்தை இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா? வசனங்களை படிக்கும் பொழுது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தூங்கும் பொழுது, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒழுங்கா ஜெபிக்காம, கர்த்தர் வழியில நடக்காம, அப்பப்ப தூங்கி அப்பப்ப எழுந்திரிக்கிட்டு இருந்தோம்னா, அதாவது விடிகால யார் யார் ஜெபிக்கிறீங்கன்னு தெரியல, விடிகால ஜெபம் ஜெபிக்கிறதில்ல. ஒரு நாளைக்கு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கூட தேவனுக்கு இடம் கொடுக்காத நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நான் சொல்றது, நம்ம 3 ஸ்டேஜ் சொல்லியிருக்கேன். நான் சொல்றது வந்து தூங்கும் பொழுது கண் குருடாக்கப்படுகிறதுன்னு சொன்னேன் இல்லையா? ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கண் தூங்கும் பொழுதுதான் நம்ம முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அது எதுனா விடிகால எழுந்திரிச்சு ஜெபிக்கிறது. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம், ஒரு நாளைக்கு காலையில 1 மணி நேரம், நைட்ல 1 மணி நேரம் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆனா சரி ஓகே, 1 மணி நேரமாவது ஜெபம் பண்ணணும், அட்லீஸ்ட் அரை மணி நேரம். இது எதுவுமே தெரியாத உலக வாழ்க்கையில மட்டும் வேலைக்கு போனேன், வந்தேன், சம்பாதிச்சேன், சாப்பிட்டேன், தூங்குனேன், அங்க போனேன் இங்க போனேன், வந்தேன், சாப்பிட்டேன், சம்பாதிச்சேன், தூங்குனேன். சோ இப்படியே நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில வறுமை எப்படி வருமா? உன் தரித்திரம் வழிபோக்கனை போல வரும். வழிபோக்கன்னா யாருங்க சொல்லுங்க? வழிபோக்கன்னா யாரு? நம்ம வீட்டுல இருப்போம், நேரா யாராச்சும் வருவாங்க, வந்து அக்கா கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அம்மா கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுங்க, இல்ல ஏதோ ஒரு துணிமணி இருந்தா கொடுங்க, எங்க பிள்ளைக்கு முடியல, எத்தனை பேர் வந்துருக்காங்க வழிபோக்கர்கள். சோ அதனால வழிபோக்கர் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பப்ப தூங்கி அப்பப்ப எழுந்து போது நம்ம வாழ்க்கையில வறுமையானது வழிபோக்கனை போல அப்பப்போ வரும். நல்லது அப்பப்போ வரும், அப்பப்போ வந்து வந்து போகும். சோ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அப்பப்போ தூங்கி தூங்கி எழுந்து ஒழுங்காக ஜெபிக்காத ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வறுமை போலும் வழிபோக்கனை போல அப்பப்போ வந்து வந்து போகும். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இரண்டாவது ஸ்டேஜ் வந்து என்ன சொன்னீங்கன்னா, கண் குருடாக்கப்படும் பொழுது, கண் குருடாக்கப்படும் குருட்டு நிலை. குருட அதாவது நம்மளாலும் தூங்கி தூங்கி எழுந்துருவோம், தூங்கி தூங்கி எழுந்துருவோம், ரொம்ப எழுந்துட்டு போவோம். தூங்குறது தூங்கினாலும் ஒண்ணுதான், தூங்காட்டியும் ஒண்ணுதான். உங்களுக்கு எப்பவுமே இருட்டு இருட்டுதான். சோ அந்த நிலை ஆவிக்குரிய வாழ்க்கையில குருட்டான அந்த நிலை அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருட்டு நிலையில நம்ம இருக்கும் பொழுது நம்மளோட வறுமை எப்படி வருமா? ஆயிரம் மனித மனிதனை போல வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வசனத்துல படிச்சோம். உன் வறுமை ஆயிரம் மனிதனை போல வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? குருட்டு நிலைமை, இரண்டாவது நிலைமை குருட்டு நிலைமை. சோ அந்த குருட்டு நிலைமையில நம்ம இருக்கும் பொழுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம குருட்டு நிலைமையில இருக்கும் பொழுது நம்மளோட வறுமை எப்படி வருமா? ஆயிரம் மனித மனிதனை போல வரும். ஆயிரம் மனித மனிதன் யாருன்னு சொல்லி பாக்குறீங்களா? போருக்குலாம் டிவி எல்லாம் பார்த்துருக்கோம். போருக்கு போறவங்க நம்ம மாதிரி மோசமா இருக்காங்களா? இல்ல. எப்படி இருப்பாங்க? நல்ல பராக்கிரமசாலிகள், நல்லா வயிற்று வெயிட்டா இருப்பாங்க. அடுத்தது வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா மார்க்கவசம், நெஞ்சில வந்து மார்க்கவசம் அணிஞ்சிருப்பாங்க. முதுகுல வந்து சேஃப்டி கார்டு மாஸ்க் போட்டிருப்பாங்க, கைகள்லாம் போட்டிருப்பாங்க, கால்கள்லாம் போட்டிருப்பாங்க, கத்தியெல்லாம் வச்சிருப்பாங்க, கேடயம் வச்சிருப்பாங்க. சோ உண்மையிலேயே வந்து வெயிட்டா இருப்பாங்க போருக்கு போறவங்க. சரிங்களா? ஆயுதம் அணிந்த மண்ணு போருக்கு போறவங்களே அவங்க வெயிட்டா இருப்பாங்க. அதை தவிர்த்து அவங்க போட்டிருக்கிற அந்த ஆயுதம் வந்து ரொம்ப வெயிட், எத்தனை கிலோ அப்படிங்கிறதே நம்மளால கணிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த ஃபுல்லா ஆயுதம் அணிந்த உடையை நம்ம போட்டுட்டு அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கிற வீட்டுக்குள்ள வந்து அந்த ஆயுதம் அணிந்த மனிதனுக்கு வீட்டுக்குள்ள விட்டானா அவனோட வீட்டுல இருந்து நீங்க ஒரு ஆள் தள்ளுறது கஷ்டமா ஈஸியா? கஷ்டம். அவன் வந்து கையிலேயே இருப்பான். ரெண்டாவது உடம்பெல்லாம் வந்து அவன் வந்து கவசத்தை அணிந்திருக்கும் போது ரொம்ப வெயிட். சோ அந்த மனுஷன் நம்ம வாழ்க்கையில வந்துட்டானா அவனை பிடிச்சு தள்ளுறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் ஆண்டவரோட வாழ்க்கையில தூக்க வேலை அப்பப்போ தூங்கி அப்பப்போ எழுந்து வரும்போது தரித்திரம் எப்படி வருமா? வழிபோற போல அப்பப்போ வந்தது அப்பப்போ போயிடுது. இரண்டாவது நிலைமைக்கு ஸ்டேஜ், அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவரை நம்ம வாழ்க்கையில இருந்து தள்ளுறது ரொம்ப கஷ்டம். சோ ஆண்டவர் விழும்போது அந்த குருட்டு நம்ம வாழ்க்கையில வராமல் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருக்கு இடம் கொடுத்து ஆண்டவருடைய வாழ்க்கையை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, அவரை நீங்க கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பா ஆயிரம் ஆயிரம் மனிதனை அவரால தள்ள முடியும். நம்மளால தள்ள முடியாது, எல்லாரும் தள்ள முடியும், அவரால தள்ள முடியும். சோ இதுதான் இரண்டாவது நிலை. சரிங்களா? 1 by 1 first stage தான். தூக்க நிலை முதலாவது, இரண்டாவது குருட்டு நிலை.
ஒரு நிலை இருக்கு. மிக மோசமான நிலை, ரொம்ப ஒஸ்டான நிலை என்ன? மூன்றாவது நிலை என்ன நிலை சொன்ன? மரணம் அடைகிற நிலை. கண், அதாவது நம்ம சரீரத்தின் விளக்கானது அடைக்கப்படுகிற நிலை மரணம் அடைகிற நிலை. அந்த மரண நிலைக்கு நம்ம போகும்பொழுது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமா? 15வது வசனம் படிங்க. 15. ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும், சகாயமின்றி சடுதியில் நாசமாவான். இதுதான் வந்து கடைசி ஸ்டேஜ். அதாவது என்னன்னா, தூக்கத்திலே போய் குருட்டு நிலை போய், அதாவது நீங்க வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். தூக்கநிலைனா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நம்ம ஜெபிக்காத, அட்லீஸ்ட் ஜெபிக்காத நேரம் அப்படி இருக்கணும். அப்ப போய் வறுமை வந்து நம்ம வழி.